லைலா சொன்னதை கேட்ட கார்த்தி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். அவன் அமைதியாக இருப்பதை பார்த்த லைலா, கார்த்திக், நீ என்ன நினைக்கிற? அந்த அனன்யாங்கிற பொண்ணு உண்மையாவே சித்தார்த்துக்கு தூரத்து சொந்தமாதான் இருப்பாளா என்று கேட்டாள் லைலா. ஹே லைலா, நீ ஃபாரின்ல ரொம்ப நாள் இருந்து நம்ம இந்தியன் கலாச்சாரத்தை மறந்துட்ட போல. நமக்கெல்லாம் ஒன்னு விட்ட பெரியப்பா, ரெண்டு விட்ட சித்தப்பான்னு ஏகப்பட்ட ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. அந்த பொண்ணு சித்தார்த்தோட தூரத்து சொந்தம்தான். அதனால நீ ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், ஃப்ரீயா விடு என்று சொன்னான் கார்த்திக். அவன் சொன்னதை கேட்ட பிறகுதான் லைலாவிற்கு சற்று நிம்மதி தோன்றியது. அதே நேரம் சித்தார்த் அனன்யாவுடன் ஷாப்பிங் சென்று வந்த பிறகு அவளை பார்க்கவே இல்லை. அந்த வாரம் முழுவதும் அவன் மிகவும் பிஸியாகத்தான் இருந்தான். வீக்கெண்ட் முடிந்த பிறகு கூட அனன்யா அவனை பார்க்கவில்லை. ஆனால் அவளுடைய இதயம் சித்தார்த்தை பார்க்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டுதான் இருந்தது. மூளை தெளிவாக யோசிக்க, இதயம் அதை குழப்பிவிட என்று மிகவும் கஷ்டப்பட அனன்யா இதை பற்றி அதிகம் யோசிக்க வேண்டாம் என்று நினைத்து ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டாள். அவள் ஆபீஸிற்கு சீக்கிரமாக வந்து சேர்ந்து விட்டாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு போன் வந்தது. அது மிகவும் பிரபலமான பத்திரிகையின் நம்பர். அனன்யாவிற்கு அந்த நம்பரை பார்த்ததும் சற்று குழப்பம் தோன்றியது. என்ன இது, இவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணது கூட இல்லையே, ஆனா இவங்க எதுக்கு எனக்கு கால் பண்றாங்க, இது என்னடா என்று யோசித்தவள் போனை அட்டன் செய்தாள். அந்த பக்கத்திலிருந்து பேசியவர் தான் எந்த மேகசினிலிருந்து அழைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மேலும், இந்த மாதிரி நாங்க சத்யா சாரை வச்சுதான் அடுத்து ஷூட் பண்ணலாம்னு இருக்கோம். எங்களோட அடுத்த கவருக்கு அவர் செலக்ட் பண்ணி இருக்கோம். அவருக்கு அந்த டேட்ஸ் எல்லாம் சரியா இருக்குமா என்று கேட்டார். அது கேட்ட அனன்யாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் இவர்கள் அழைத்திருப்பது ஃபேவரட் மேகசினிலிருந்து. அது மிகவும் பெரிய மேகசின். சத்யா இது போல வளர்ந்து வரும் நேரத்தில் அவன் அந்த மேகசினில் அட்டை படத்தில் வந்தால் அவனுக்கு அது ஒரு விளம்பரமாக இருக்கும் என்று நினைத்தாள். அதற்கும் சம்மதித்தாள். அனன்யாவிற்கு தாங்கள் மிகவும் சரியான வழியில் செல்கிறோம் என்று நினைக்கும் பொழுதே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் தன்னுடைய கேபினுக்கு வந்து அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். சத்யா இதுபோல பிஸியாக மாறும் நேரத்தில் தன்னால் மட்டும் எதையும் சமாளிக்க முடியாது என்பது அனன்யாவிற்கு புரிந்தது. எனவே தனக்கு ஒரு அசிஸ்டன்டை அயர் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள். அசிஸ்டன்ட் வேண்டும் என்று ஆன்லைன் வேலை தேடும் பிளாட்ஃபார்மில் அப்டேட் செய்தாள். அவள் அதன் பிறகு தன்னுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு மத்தியானம் லஞ்ச் சாப்பிட செல்லலாம் என்று நினைத்தாள். அப்பொழுது அங்கே சத்யா வருவதை கவனித்தாள். அவள் சத்யா இந்த நேரத்தில் இங்கு இருப்பதை பார்த்து ஆச்சரியம் கொண்டாள்.
ஏ சத்யா, நீங்க இப்ப அம்மா கூட தானே இருந்திருக்கணும், நீங்க இங்க என்ன பண்ற என்று கேட்டாள். அதை கேட்ட சத்யா, அப்படிலாம் இல்ல அனன்யா மேடம், அம்மு இப்ப ரொம்பவே நல்லாவே இருக்கா. நான் அவ கூட இருக்கணும்னு அவசியமே இல்ல. நான் இப்ப இங்கதான் இருக்கணும். நம்மளோட ப்ராஜெக்டுக்காக நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதான் நான் இங்க வந்தேன் என்று சொன்னான் சத்யா. அவன் கையில் ஒரு கவர் இருந்தது. அதை பார்த்தவள், என்ன சத்யா இது என்று கேட்டாள். உடனே சத்யா, ஆ அது வந்து அனன்யா மேடம், நான் இங்க வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நீங்க எப்பவுமே கேண்டீன் ஃபுட் தான் சாப்பிடுறீங்க. அதனால நான் இன்னைக்கு உங்களுக்காக சமைச்சு கொண்டு வந்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இதை சாப்பிடலாம் என்று சொன்னான். என்னப்பா சமைக்கலாம் தெரியுமா? நான் கூட உனக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன். ஒருவேளை இது சொதப்புனா வேற வேலைக்கு போலாம்னு நினைச்சியா என்று கேட்டாள். சமைக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் தான். ஆனா எங்களுக்கு சமைக்க தெரிய காரணமே வேற. எங்க அம்மா அப்பா சின்ன வயசுலயே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. சோ நானும் என் தங்கச்சியும் மட்டும்தான்றதுனால அப்பவே சமைக்க கத்துக்கிட்டேன். அதனால எனக்கு இப்போ நல்லா சமைக்க தெரியும் என்று சொன்னான் சத்யா. அதை கேட்ட அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது. அனன்யா அவனிடம் இருந்து அந்த கவரை வாங்கியவள், சத்யா நீயும் வந்து உட்கார்ந்து சாப்பிடு. உன்னை பார்த்தாலும் சாப்பிட்ட மாதிரி தெரியல. என்னாலையும் தனியா இவ்ளோ சாப்பாடு சாப்பிட முடியாது. சோ நீ எனக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சிட்டு கூட வந்து சாப்பிடு. ஆனா என் கூட சாப்பிடு என்று சொன்னாள். இருவரும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது Ananya magazine cover photo shoot பற்றி சொன்னாள். அதை கேட்டதும் சத்யாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் இன்னொரு பக்கம் அவனுக்கு தன்னால் இதையெல்லாம் சமாளிக்க முடியுமா என்று பயம் தோன்றியது. அதை அனன்யாவும் கவனித்து விட்டாள். அவள் தன்னுடைய சாப்பாடு சாப்பிட்டு முடித்துவிட்டு ஓரமாக பாக்ஸை வைத்தவள், இங்க பாரு சத்யா, நீ ஒரு பெரிய ஸ்டார், அத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆயிருக்க. எல்லாருமே ஒரு காலத்துல உன்ன மாதிரி அவமானப்பட்டவங்களாதான் இருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு பெரிய ஆளா இல்லையா? நம்ம ஸ்டேஜ் மேல போக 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 நமக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நம்மள பார்த்து கைத்தட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த கைத்தட்டல கேட்கும் போது இந்த கவலை எல்லாம் மறந்தே போயிடும். அதனால நீ ரொம்ப கவலைப்படாத சத்யா, இதெல்லாம் ஒரு நாள் மாறும். நீ உன்னோட திறமை மேல மட்டும் நம்பிக்கை வை. நீ ரொம்ப திறமையான பையன் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சத்யாவும் சரி என்று தலையசைக்க, அப்பொழுது சரியாக அனன்யாவின் மொபைல் போன் நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டது. அதை கேட்டவுடன் அனன்யா போன் எடுத்து பார்க்க, அவர்கள் ஆபீஸ் மீட்டிங் இன்று இரவு ஏழு மணிக்கு என்று நோட்டிபிகேஷன் வந்திருந்தது. அதில் ஹோட்டல் அட்ரஸும் அதனுடன் இணைக்கப்பட்டிருந்தது. எனவே அவள் சாயங்காலம் ஆறு மணி அளவில் உடை மாற்றிவிட்டு தயாராக இருந்தாள். லேசான மேக்கப் அந்த வெள்ளை நிற உடைக்கு மிகவும் அழகாக இருந்தது.
அவள் அந்த வெள்ளை நிற கவுனில் வெளியே வரும்பொழுது சத்யாவும் ரெடியாகி வந்திருந்தான். சத்யாவை பார்க்க அனன்யா வரும்பொழுது யதார்த்தமாக அனன்யாவை பார்த்த சத்யா அவளுடைய அழகில் அப்படியே சொக்கி போய் நின்று விட்டான். அவனை பார்த்து சிரித்த அனன்யா அவன் அருகில் வந்து அவன் கையை பிடித்துக்கொண்டு, சரி வா, இப்ப நம்ம போலாம் என்று சொன்னாள். அவள் மீது வந்த வாசனை அவனை என்னமோ செய்தது. அவன் அழகாக சிரித்தான். அனன்யாவும் அவனும் கிளம்பி ஹோட்டல் கிங் அண்ட் குயினுக்கு சென்றார்கள். அதே நேரம் கார்த்திக் சித்தார்த்துக்கு அழைத்தவன், டேய் சித்தார்த், இன்னைக்கு நம்ம லைலா வந்திருக்கால, அவளை welcome பண்ணலாம்னு இருக்கோம். நீயும் வரியா? கிங் அண்ட் குயின் ஹோட்டல்ல தான் நாங்க இருப்போம் என்று சொன்னான் கார்த்திக். நான் ஹோட்டலுக்கு வரேன் என்று சொன்னான் சித்தார்த். இங்கே ஹோட்டல் கிங் அண்ட் குயினுக்கு வந்து சேர்ந்தார்கள் சத்யா மற்றும் அனன்யா. அந்த இடத்திற்கு வந்ததும் அங்கிருந்தவர்களின் பார்வையெல்லாம் அவள் மீதுதான் விழுந்தது. அவள் அணிந்திருந்த ஆடை, அவள் செய்திருந்த ஒப்பனை, அவளின் அழகான முகம், நீளமான கால்கள் என எல்லாம் அங்கிருந்த அனைவரையும் வசீகரித்தது. அவளை என்னவோ மிகப்பெரிய ஓவியன் ஒருவன் வரைந்த பெயிண்டிங் போலதான் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே நேரம் அவள் அருகிலிருந்த சத்யாவும் அதற்கு குறைந்தவனாக இல்லை. அவனும் மிகவும் அழகாக இருந்தான். அதே நேரம் விஷாலும் அனன்யா என்று இங்கு வந்தால் அவளை எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று மனதிற்குள் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே சத்யா மற்றும் அனன்யா இருவரும் வந்தார்கள். அவர்கள் மீதுதான் அனைவரின் பார்வையும் இருந்தது. டேவிட் அனன்யாவை பார்த்தவன் அதிர்ச்சியடைந்து போனான். ஏனென்றால் அனன்யா எப்பொழுதும் ஒப்பனைகள் அதிகம் செய்து வேலைக்கு வந்ததில்லை. அவள் வேலைக்கு வரும்பொழுது சிம்பிளான ஆடைகள்தான் அணிவாள் என்பதால் அவளுடைய அழகை அது பெரிதாக காட்டவில்லை. ஆனால் இன்று இந்த ஆடையில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் அழகை பார்த்த டேவிடே அசந்து போனான். அனன்யாவை பார்த்து வெட்க புன்னகை செய்த விஷால் டேவிட் பக்கம் திரும்பி, டேவிட், நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அனன்யாவை பத்தி என்கிட்ட என்ன சொன்னன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு ஏதாவது சம்பவம் நடக்குமா என்று கேட்டான். அட என்ன பாஸ் நீங்க, இதெல்லாம் நான் மறப்பேனா? எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம். உங்களுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு உங்களை பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கு பிடிச்ச பொண்ண உங்க பெட்ல தான் இருக்கணும். அதை நான் பண்றேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று சொன்னான். இதுக்கு தான் டேவிட் உன்ன மாதிரி ஒருத்தனை கூட வச்சுக்கணும்னு சொல்றது. நான் என்ன நினைக்கிறேன்னு நீ முகத்தை பார்த்தே கண்டுபிடிக்கிற பாத்தியா? சரி சரி, நான் இன்னைக்கு நல்ல நியூஸ்க்காக காத்துட்டு இருப்பேன். நான் சந்தோஷப்பட்டா நீயும் சந்தோஷப்படுவ என்று சொன்னார். விஷால் அனன்யாவை அனுபவிப்பது பற்றி யோசித்துக் கொண்டிருக்க டேவிட் சத்யாவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் தன்னை பற்றி இப்படி யோசிக்கிறார்கள் என்றே தெரியாமல் அனன்யா சத்யாவுடன் அப்பாவியாக நின்று கொண்டிருந்தாள்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.